Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அனைவரும் ஒரே மாதிரியாக நினைத்து பழகும் உனக்கு இப்பொழுது ஒரு வாழ்க்கை பாடமாக ஒன்று நடக்கவிருக்கிறது. நீயே அறியாமல் உனக்கு ஒரு ஆபத்து காலம் வரப்போகிறது. அதை உடனே உன்னிடம் சொல்ல வேண்டும் என்று தான் உன் சாயப்பா உன்னை நோக்கி ஓடோடி வந்தேன். யாரிடத்தில் இடைவேளை விட்டு பழகு என்று உன்னிடம் நான் சொல்லிக்கொண்டே தான் இருக்கின்றேன். அனைவரையும் ஒரே மாதிரியாக நினைத்து பழகாதே. நல்லவர்களையும் கெட்டவர்களையும் புரிந்து அதன்படி நடந்து கொள்கிறேன். அனுதினமும் என் வார்த்தையால் உன்னை நான் எச்சரித்து கொண்டே தான் இருந்தேன். அப்படி இருந்தும் இப்படி ஒருவரிடம் நண்பனாக பழகி உன்னுடன் இருக்கச் செய்து உன்னுடைய அனைத்து விஷயங்களையும் அவருக்கு தெரியப்படுத்தி அவருடன் மிகவும் நெருக்கமாகவும் உயிரான நண்பனாகவும் நீ பழகி வந்தாய். ஆனால் ஒரு நல்லவனாகவே இருந்தாலும் உன்னிடம் சரியில்லை என்றால் அவர்களின் புத்தியில் மாறி உனக்கு தீயதை நினைக்கத்தான் தோன்றும். யாரும் இந்த உலகில் யாருடன் உண்மையாக இருப்பதில்லை. உள் ஒன்று வைத்துக்கொண்டு வெளியே ஒன்று பேசும் மனிதர்கள்தான் இங்கு அதிகமாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது உனக்கு நல்லது நினைப்பவர்கள் யார், தீயது நினைப்பவர்கள் யார் என்று பிரித்து நீதான் உன் வாழ்க்கையை கவனமாக வாழ வேண்டும். இல்லை என்றால் இந்த உலகத்தில் படுகுழியில் தள்ளி வேடிக்கை பார்க்கும் மனிதர்கள்தான் அதிகமாக இருக்கிறார்கள். இதை அறியாமல் அனைவரையும் ஒரே மாதிரியாக நினைத்து கொண்டு சிறு பிள்ளை போல் விளையாடி உன் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கின்றாயே. உன் வாழ்க்கை உனக்கு அவசியம்தானே. உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் தானே. அப்படி இருக்கும்போது மற்றவரிடத்தில் நீ பார்த்து பழகுவதும் அவசியம்தானே. ஏன் அதில் மட்டும் நீ அலட்சியம் காட்டுகிறாய்? உன் வாழ்க்கைக்கு தகுந்த நண்பர்களை மட்டுமே நீ தேர்வு செய்ய வேண்டும். உன்னுடன் யார் இருக்கிறார்கள், நீ பேசுவதை எந்த கோணத்தில் அவர்கள் கேட்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? உன்னிடம் உன் முகத்திற்கு முன் சிரித்த முகத்துடன் கேட்டுக்கொண்டு உனக்கு பின்னே சென்று நீ சொல்வதை அனைவரிடத்திலும் சொல்லி கேலி செய்து உன்னை எப்படி வாழ்க்கையிலிருந்து வீழ்த்துவது என்று திட்டம் போட்டு கொண்டிருக்கும் நபர் உன்னோடு இருப்பதை இதனால் வரை நீ அறியாமல் இருக்கின்றாயே. நீண்ட வாழ்க்கை உனக்கு மிகவும் முக்கியமானது. சிலருடைய பேச்சால் அதை நீ இழந்து விடாதே. எப்போதும் உன் வாழ்க்கையை இழந்து நீ தவிப்பாய் என்று உன்னை எதிர்நோக்கி காத்திருக்கும் உறவுகளும் உன்னுடன் தான் இருக்கிறது என்பதனை இந்த நேரத்திலும் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். இங்கே இருப்பவர்கள் உன்னை போல யோசிப்பார்கள் என்று நீ தவறான முடிவை எடுத்து விடுகிறாய்.
பூனை போல் யாரும் இங்கே இருப்பதில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டு யாரிடம் எப்படி பழகுவது என்பதனை நீ அறிந்து கொண்டு வாழ்ந்தாலே உன் வாழ்க்கை நீ பத்திரப்படுத்திக் கொள்ள முடியும். எப்பொழுதாவது நான் சொல்வதை நீ கேட்பாயா மாட்டாயா? எப்பொழுதாவது நீ படும் வேதனையை உன்னால் முடியவில்லை என்று என்னிடம் வருந்திக் கொண்டிருக்கும் நீ இதற்கு மேல் வரும் பிரச்சனையை எப்படி நீ எதிர்கொள்வாய்? இது உன்னால் முடியாது. அதற்காகத்தான் சொல்கிறேன், பார்த்து பேசு, பார்த்து பழகு என்று. எப்பொழுது வரும் ஆபத்து உன்னுடன் இருப்பவர்களால் வரும் ஆபத்து. ஆனால் அதை அவர்கள் தான் செய்கிறார்கள் என்று கூட உனக்கு தெரியாமல் அந்த ஆபத்தை உனக்கு விளைவிக்க நினைக்கும் அந்த நபர் தொடர்ந்து உன்னிடம் நட்பாகத்தான் இருப்பார். ஆனால் அந்த ஆபத்து நிகழ்ந்து அது ஏன் வந்தது, எதற்காக வந்தது, யாரால் வந்தது என்று நீ யோசித்து கொண்டே உன் வாழ்க்கையை இழந்து விடுவாய். அதனால்தான் இந்த நேரத்தில் உன் சாயப்பா ஓடோடி வந்தேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.